எந்த விதமான அரசியலோ உள்நோக்கமோ இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த விவகாரமே கிளம்பியிருக்கு. பல்வேறு சட்ட போராட்டங்கள் பல பத்தாண்டுகள் நடந்த பிறகு உச்சநீதிமன்றம் ஒரு இறுதி தீர்ப்பை காவிரி பிரச்சனையில் வழங்கியது. அதற்கு ஒரு உறுதியான இறுதியான தீர்வு வர வேண்டுமென்றால், ஒவ்வொரு ஆண்டும் சுமூகமாக இரண்டு மாநிலங்களுக்கிடையே அந்த உறவு தொடர வேண்டுமென்றால் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. ஆனால் அப்போது பதவியில் இருந்த மோடி அரசு காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காமல், தன்னாட்சி பெற்ற அந்த வாரியத்தை அமைக்காமல் ஒரு பல்லில்லாத காவிரி மேலாண்மை ஆணையம் என்று அமைத்தார்கள். அது என்ன வித்தியாசம்னா, தன்னாட்சி அமைப்பில் அமைச்சர்களோ அதிகாரிகளோ ஆட்சியில் இருக்கிற அந்த நபர்கள் எவர் ஒருவருமோ நினைத்த நேரத்தில் தங்களுடைய செல்வாக்கை செலுத்த இயலாது. ஆனால் ஆணையம் என்று வந்துவிட்டால் அது அமைச்சர், அது கேபினட் அமைச்சராகட்டும் இணை அமைச்சராகட்டும் அந்த ஆணையத்தில் தங்களுடைய செல்வாக்கை ஆதிக்கத்தை செலுத்த முடியும். இன்னும் சொல்லப்போனால் இதே கடந்த மோடி ஆட்சியின் போது அந்த காவிரி மேலாண்மை ஆணையத்தை ஜல்சக்தி துறை அமைச்சகத்தோடு இணைச்சிட்டாங்க. முழுக்க முழுக்க அமைச்சகத்தின் கீழே தான் அந்த ஆணையம் செயல்படுன்ற நிலைமை கொண்டு வந்துட்டாங்க. இந்த நேரத்தில் தான் தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் இன்னும் காவிரி பிரச்சனை தீராத போது ஒரு வருஷத்துக்கு 4 முறையாவது குறைஞ்சபட்சம் கோட் ஷூட் போட்டுட்டு அந்த பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு ஆண்டும் அதுக்கான நிரந்தர தீர்வு வந்ததில்லை. எல்லா மீட்டிங்கும் ஒரு தகராறில் கோவிச்சுக்கிட்டு வெளியில் போகிறது, இல்லை நாங்கள் சொன்னதுனால தள்ளி வைங்கன்னு சொல்லுங்கன்னு இன்றைக்கும் அந்த ஆணைய கூட்டம் தகராறில் தான் நடந்துகிட்டு இருக்கிற போது அந்த ஆணையத்தை மறைமுகமாக கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற ஜல்சக்தி துறைக்கு ஒரு இணை அமைச்சராக சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் சம்பந்தப்பட்ட இரண்டு மாநிலங்களில் எந்த மாநிலத்தை சேர்ந்தவரை நியமித்தாலும் தப்பு தான். இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்தவர் நியமித்தா நமக்கு நல்லது நான் சொல்லவே மாட்டேன். இந்த இரண்டு பேரையும் தவிர்க்கிறது தான் ஒரு மரபு, ஒரு நியாயம். அது 2014 மோடி முதல் முறையாக பிரதமரான போதும், இரண்டாவது முறையாக பிரதமரான போதும் ஜல்சக்தி துறைக்கு முதல்ல நீர்வளத்துறை என்று இருந்தது. கடந்த ஆட்சியில் தான் ஜல்சக்தி துறை என்று மாற்றினார்கள். உமா பாரதி, நிதின் கட்கரி, கஜேந்திர சிங் செகாவத் அப்படின்னு மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், மராட்டியம்னு அதை மாநிலத்தை சேர்ந்தவங்கள தான் கேபினட்டாக இருந்தாங்க. சுமார் 10 இணை அமைச்சர்கள் இந்த 10 ஆண்டுகளில் மாறி மாறி பதவி வகிச்சிருக்கிறாங்க ஜல்சக்தி துறைக்கு. எவர் ஒருவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவரோ கர்நாடகத்தை சேர்ந்தவரோ அல்ல. இந்த முறை இன்னமும் கொஞ்சம் உக்கிரமாக இருக்கிற போது அந்த காவிரி தண்ணீரை நாங்கள் கொடுக்க மாட்டோம், எங்களுக்கே குடிக்க தண்ணி இல்லை, நாங்கள் மேகதாதுல குறுக்க அணை கட்டுவோம் அப்படின்லாம் அந்த பிரச்சனைகள் இன்னும் தீவிரமாக இருக்கிற இந்த நேரத்தில் கர்நாடகாவை சேர்ந்த திரு சோமண்ணா அவர்களுக்கு அவர் ரயில்வே துறையையும் கொடுத்து கூடுதலாக ஜல்சக்தியையும் கொடுத்திருக்கிறது. அதை தவிர்க்கலான்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா அவருக்கு கெட்ட நோக்கம் இருக்கும், முழுக்க முழுக்க கர்நாடகாவுக்கு சாதகமாக தான் அவர் செயல்படுவார் அப்படின்னு நம்ம எடுத்த உடனே குற்றச்சாட்டு சொல்லலாம். அந்த குற்றச்சாட்டு எழுகிற அந்த வாய்ப்பை கூட மத்திய அரசு தவிர்த்திருக்க முடியும். இப்போதும் காலம் தாழ்ந்திடலை. ஒரு ப்ரெஸ் ரிலீஸில் இந்த இலாக்காவை எடுத்துகிட்டு இந்த இலாக்காவை கொடுக்குறோம், இல்லை ரயில்வே அமைச்சராக தொடர்வார், அதுவே போதும். நம்ம தனிப்பட்ட முறையில் யாரையும் குறை சொல்லலை. அந்த பதவியை எடுத்து தமிழ்நாட்டை சேர்ந்த எல் முருகனுக்கு கொடுங்கன்னு நம்ம கேட்கல, அதுவும் தவறு தான். சம்பந்தப்பட்ட இரண்டு மாநிலங்களுக்கு பிரச்சனை இருக்கிற போது அந்த இருவரில் ஒருவரை சம்பந்தப்பட்ட துறையில் நியமிப்பது நேர்மையான செயல் அல்ல அப்படிங்கிறதுனால தான் இந்த விமர்சனம் நமக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.